திருமணத்தடை நிறைய பேருக்கு இருக்கும். திருமண வயதை அடைந்து திருமணமாகாதவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் அப்படிங்கிறத தான் இங்கே சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தி கல்யாணம் பார்த்தா முந்தி கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிடத்தில் பெரியோர்கள் சொல்லிட்டு போயிருக்கு. ஸோ அந்த நந்தி கல்யாணம்ங்கிறது வர்ற ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால முந்தி இந்த பதிவை போடுறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் உள்ளவங்க தான் நமக்கு ஞாபகமும் படுத்துனாங்க. நம்ம ஒவ்வொரு வருடமும் இது போட்டுக்கிட்டே வர்றோம் தொடர்ந்து. ஸோ திருமணம் காலதாமதம் ஆகிற பெண் மற்றும் ஆண் இருவரும் இந்த நந்தி கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்டு நந்தி கல்யாணத்துக்கு மொய்யும் நீங்கள் வச்சுட்டு வரணும். ஸோ நீங்கள் மொய் வச்சுட்டு வந்தால் உங்கள் கல்யாணத்துக்கு விரைவில் மொய் வைக்க நந்தி பகவானும் நாங்களும் வருவோம். அதனால் விரைவில் உங்களுக்கு கல்யாணமாக நந்தி கல்யாணத்தை போய் பார்த்துட்டு மொய் எழுதிட்டு வாங்க, மறந்துடாதீங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.